அந்த நூல் வந்த உடனே முதல்ல நான் எழுதினேன் அட்டக்கத்தி சீமான். நான் எழுதின தலைப்பு அதுதான், முதல்ல எழுதின கட்டுரை அதுதான். உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு பாலியல் வழக்கில் வந்து மன்னிப்பு கேட்டவன் ஒருத்தர் இருக்கிறான்னா அவன் சீமான் தான், சாவர்கருடைய பிள்ளை. ஒரே ஆள் சீமான் தான். வெக்கமே இல்லை.
இவங்கெல்லாம் சொல்றாங்க, இவங்கெல்லாம் அது பாலிகள் அப்படின்னு. இருங்க, நான் சொல்றது நான் சொல்றது நான் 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 சொல்றது நான் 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 பேசுகிற தலைவருக்கு தான் பேசிட்டு பேசுகிற தலைவர் பெருமக்களுக்கு சொல்றேன். நீங்க தான் சொல்றீங்க வந்து என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. யாராவது பாசத்துக்கு பிள்ளைய பெறுவானா? தேவைன்னா அவ போயிட்டு அப்படி போயிட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இதுக்கெல்லாம் குடும்பம்னு வாழ்ந்துகிட்டவனா இருப்பானா? என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஐயா இங்கிலீஷ்லயே சொல்றாரு அப்படின்னு சொன்னது யாரு? உங்க ஐயா சொன்னாருன்னு இப்ப இருக்கிற ஐயா சொல்றாரு. சொல்றாரா இல்லையா? சொல்றாரு. இப்ப என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி சொன்னவர் உங்க பெரியார். ஒண்ணு பெரியார தலைவரா ஏற்றுக்கிறீங்க. அப்ப என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டில உங்க ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? பெரியார பெரிய பெரியார்னு தலைக்கு மேல வச்சு கொண்டாடுறீங்களா? அவர் சொன்னதுதான். இப்ப அவர் சொன்னதான் நான் செஞ்சேன்னு வச்சுக்கிட்டு இப்ப எதுக்கு நீ உனக்கு என்ன பிரச்சனை ஆகுது? ஏப்பா உங்க தலைவர் சொன்னதாப்பா நாங்க கடைபிடிக்கிறோம், அதுல உங்க கருத்து என்னப்பா? என்ன என்ன விளையாட்டு பண்றீங்க? நாங்க திருப்பி ஒவ்வொன்று நான் பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கிறீங்க, நீங்க வெளியில நடமாட முடியுமான்னு பாருங்க. அமைதியா போங்க, அமைதியா போங்க. உங்களுக்கெல்லாம் என்ன, உங்களுக்கெல்லாம் தகுதி இருக்கு? அரசியல் தலைமையில பெரிய தலைமை பண்பாடு மிக்க என்னடா அந்த நாட்டை புண்ணியவானும் கண்ணியவானும் ஆண்டுகிட்டு இருக்கீங்க? என்ன யோக்கியது இருக்கு? என்ன கேள்வி கேட்க பேசுறது உன் நோக்கம் என்ன? நீ என்ன தகுதியை பத்தி பேசுற, அருகதை பத்தி பேசுற? முதல்ல நீங்க தலைமை பண்போட பேசுங்க, நடந்துக்கிறீங்க. இந்த நாட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவங்களா வாய் திறந்ததுங்க. ஒரு உண்ணி மாதிரி இந்த ரத்தத்தை, இந்த திராவிட பன்னிகளின் ரத்தத்தை குடிச்சு நிக்கிறீங்க. பேச என்ன தகுதி வச்சிருக்கீங்க? என்ன தகுதி வச்சிருக்கீங்க? தேவையில்லாம குறுக்க குறுக்க வந்து கருத்து சொல்லிட்டு கூடாது. எதுல கருத்து சொல்லிருப்பீங்க? எதுல சொல்றீங்க? கேவலம் 4-3 சீட்டுக்கு போய் நின்னுகிட்ட அத்தனை அநீதி அக்கிரமத்தை சகித்துக்கிட்டு இந்த திராவிட பன்னிகளை வேட்டையாடி ஒழிக்க வந்த புலி நான். குறுக்க குறுக்க ஓடிட்டு இருக்காது. நீ ஒட்டுண்ணி ரத்தம் குடிச்சா தனியா போய் நின்றணும், கருத்து சொல்லிக்கிட்டு கூடாது. விளையாட்டு பண்ணிட்டு அலைகிறீங்க நீங்க. வா வந்து மலையை பாதுகாக்க வந்து போராடு. நிலத்தின் வளத்தை களை கொடுத்துட்டு நாடங்களும் 9வது படிக்கிற பிள்ளையா 4 வாத்தியார்கள் சேர்ந்து கற்பிணியை கற்பமாக்குனாங்களா? அதுக்கு வாய் திறந்தது தங்கச்சி ஸ்ரீமதியுடைய படுகொலையில, அதுல அந்த கொலையில அந்த சாவுல என்ன, அதுக்கு கருத்து என்ன? கருத்து என்ன? மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை 8-10 பேர் சேர்ந்து வன்புணர்வு செஞ்சாங்க, அதுல உங்க கருத்து என்ன? தினந்தோறும் பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைகளை ஆசிரியர் தாளாளர்கள் துன்புறுத்துவதில் உங்க கருத்து என்ன? கருத்து என்ன தம்பி? 3 வயது குழந்தைய மயிலாடுதுறையில ஒருத்தன் அது வன்புணர்வு செஞ்சு கண்ணு கட்டி மண்டையில அடிபட்டு கண்ணு சிதைஞ்சு போயிருக்கிற, அதுல உங்க கருத்து என்ன? புதிய கல்விக் கொள்கையில உங்களுடைய கல்வி, உங்களுக்கு நிலைப்பாடை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? உங்களுக்கு என்ன நிலைப்பாடு இருக்கு? அங்க கருத்து என்ன இருக்கு? கச்சத்தீவு மீட்புல, காவிரி நதிநீர் உரிமையில, முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமையில உங்க நிலைப்பாடு. கேரளா அங்கிருந்து வந்து குப்பையை கொட்டிட்டு போகுது, அதுல உங்க நிலைப்பாடு. மலைகளை எல்லாம் வெட்டி கல்குவாரி கற்களா ஏத்துறதுல உங்க நிலைப்பாடு. எதுவுமே இல்லை.
அப்போல்லாம் வாயில என்ன இருந்தது? என்ன இருந்தது? ஏன்னா இங்க யாரும் இல்ல, இங்க முன்னாடி நிக்கிறவன் சீமான். அதனால நீங்க பேச வேண்டியது வருது. நடுங்குறீங்க என்னை பார்த்து, என்னை எதிர்கொள்ள முடியல. நான் எடுத்து வைக்கிற அரசியலுக்கு தான் பதில். மரியாதை வச்சிருந்தோம். புரட்சிங்கிற வார்த்தையை, போராட்டங்கிற வார்த்தையை கத்துக் கொடுத்தவங்கிறதுனால ஒரு மதிப்பு. அது சும்மா தேவையில்லாம இதுக்கெல்லாம் ஒரு கருத்து. கட்சி இந்த நாட்டுக்கு எதுக்கு தேவைன்னு சொல்லி.
மக்களுடைய பிரச்சனை போராடுறாங்க.
எங்க எந்த மக்களின் பிரச்சனை?
மக்களுடைய பிரச்சனை
எந்த மக்களின் பிரச்சனை? ஆசிரியர் பணிக்கு எழுதிட்டு 14,000 ஆசிரியர் பணி நியமனத்துக்கு காத்திருந்து போராடினானே, அப்ப வந்தீங்களா? போக்குவரத்து தொழிலாளர்கள் எங்களுடைய பிடித்த தொகை தான் போராடினீங்களா? இல்ல இந்த பகுதி நேர ஆசிரியர் முழு முழு இதுக்கு பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்றாங்களா, அதுக்கு போராடினீங்களா? அதுக்கு வந்தீங்களா? அப்புறம் சம வேலை சம ஊதியம்னு சொல்லி போராடும் போது வந்தீங்களா? எதுக்கு வந்தீங்க? எந்த இடத்துல எந்த மக்களின் பிரச்சனை? செவிலியர் போராட்டம் இல்ல வேளாண்குடி மக்களின் போராட்டம்?
இகழ்ந்து பேசுறதான் வந்து கூட்டணிக்கு தலைவராக பேசுறாங்க அந்த கூட்டத்தில் வந்து.
பயம்தான். இந்த திருட்டு கூட்டத்தை தவிர வேற ஒரு புதிய அரசியல் ஆற்றல் இந்த நிலத்துல முளைச்சிடக்கூடாதுங்கிற அச்சம்தான். ஒரு திருடனுக்கு திருடன் பாதுகாப்பா இருப்பான். அதை அண்டி ஒண்டி வாழ்கிறவ எதை எதிர்த்து பேசுவீங்க? எந்த கொள்கை, எந்த இடத்துல நீங்க திமுகவை எதிர்த்து கருத்து சொல்ற இடத்துல இருக்கிறீங்க? தம்பி, மல்லிகை பூவாலை மயில் இறகாரையும் வருடி விடுவதல்ல கூட்டணிங்கிறது. அது கூட நின்றுக்கிட்டு எதுல உங்களுக்கு கருத்து சொல்ல முடியுது? எதுல உங்களுக்கு கருத்து சொல்ல முடியுது? தேர்தல் அரசியல் வெற்றியெல்லாம் எனக்கு நாலாம் பட்சம். என் நிலமும் என் வளமும் என் மக்களின் நலமும் தான் எனக்கு முக்கியம். மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று ஒன்றுமே இல்லைங்கிற அம்மா சக்தி. இப்ப என் மக்களுக்கென்று ஒரு படை இருக்கு. அது நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை. தேர்தலை நின்னா நிப்பேன், நிக்கலை நான் போவேன். ஆனால் என் மக்கள் இந்த நிலத்தின் வளத்தை பாதுகாக்கிறது, மக்களின் நலத்தை நிலத்தின் வளத்தை யார் கெடுத்தாலும் தடுத்து போராடுறது வேலை எங்களோடது. எல்லாருடைய கவனமும் இதிலே இருக்குது. காரணம் என்ன? காரணம் சீமான். விளங்குதா? அப்ப நீ என்னை எதிர்கொள்ள முடியல. நான் நிக்கிற உயரம் 8ங்கிறான், 16ங்கிறான், 16 32 நான் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். அது ஆகும். பார்க்கத்தானே போறீங்க 26ல. நியாயத்தை பேசு. வழக்கு நீதிமன்றத்திலிருந்து வழக்கு என்ன தீர்ப்பு வருதோ அதுக்கப்புறம் தான் நீங்க பேசணும். விசாரணை இருக்கும்போது நீ எப்படி என்னை குற்றவாளின்னு சொல்லுவ? நீ தீர்ப்பு எழுதி படிப்பிய? மதிப்புமிக்க பெரியவர்கள் அந்த மதிப்போட போய் அரசியல் இதுவரை வாய் திறக்காம இப்ப திறக்க வேண்டிய தேவையா வந்தது? இத்தனை கேள்வி கேட்டல, இதுக்கெல்லாம் வாய் திறக்கலாம்? நீங்க செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னு கேளு,
எப்பதான் இது முடிவு? 15 ஆண்டு காலமா இந்த பிரச்சனையோட தான் இருக்கு.
முடிவுக்கு வரணும்னு தான் நான் வழக்கு தொடுத்தேன். நீங்க அதை விரும்பல, இழுக்கிறீங்க, என்னை அவமானப்படுத்துறது சிதைக்கிறதுன்னு நினைக்கிறீங்க. நான் எல்லா மக்களும் என்னை கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. நீங்க என்னை சமாளிக்க முடியாம இந்த அவதூறையே சுமத்தி சுமத்தி என்னை வந்து அது என்னை எப்படி சொல்றதுங்க, இது சிரமப்படுத்துறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியுது. பார்க்கத்தானே போறீங்க நீங்க.
தெரியுதுல்ல, விசாரணைன்னு தெரியுதுல்ல. நீ எப்படி முடிவு பண்ண பாலியல் குற்றவாளின்னு? உன்னை யார் அப்படி பேச சொல்றது? வழக்கை தொடுத்தது நான், வழக்கு நடந்துகிட்டு இருக்குல்ல, அதுக்குள்ள நீ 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 வந்து ஒரு பாலியல் குற்றவாளின்னு சொல்ல நீ யார்? நீ யார்? எப்படி சொல்லுவ? எப்படி சொல்லுவ? அது தொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு கேரளால நேற்று வந்த தீர்ப்பு என்ன? ஒரு பெண் சொல்லுவதாலேயே அது அப்படியே உண்மையா இருக்கணும்னு எப்படி நம்புறீங்க? கேட்டுக்காரா இல்ல நீதிபதி? அவர் நீதிபதி தானே, நீதிபதி தானே. அப்புறம் பக்கத்துல தானே இருக்கு, 15 கிலோமீட்டர் தூரத்துல. சொல்லலாம் தம்பி, 1000 பேர் சொல்லலாம். இப்ப நான் உங்க மேல பழி சொல்லவா? சொல்லவா? சொல்லிட்டு போவா? யாரும் சொல்லலாம். அப்படியே ஏற்கனவே இருக்க விசாரணை நடந்துகிட்டு இருக்கும்போது நீ எப்படி குற்றச்சாட்டை வைப்ப? விசாரணை முடிவுல தானே தெரியணும். அதுக்குள்ள ஏன் நீ குற்றச்சாட்டை வைக்கிற? எங்களுக்கு என்ன ஒரு குறையும் இல்லை. இதுதான் வளர்ச்சிங்கிறீங்க. பறக்கிறவனை பற்றியே கவலைப்படுங்க, ஆனா பசியோடு இருக்கிறவனை பற்றி துளியும் சிந்திக்க மாட்டேங்கிறீங்க. கேட்டா நாங்க வளர்ச்சிக்கு எதிரானவங்கிறீங்க. எது வளர்ச்சின்னு கேட்டா உங்களுக்கு சொல்ல முடியல. வயிறு நிறைய, வயிறு முழுக்க பசியை வச்சுக்கிட்டு வானூர்தியில பறக்கிறது வளர்ச்சி இல்லை பெருமக்களே. பசி இல்லாத சமூகம் படங்க, உலகம் படங்க. எல்லோருக்கும் கல்வியை கொடுக்க முயற்சிங்க, படிச்சா அதுக்கு வேலை கொடுக்க முயற்சிங்க. உயர்ந்த உயிர்காக்கும் மருத்துவத்தை எல்லோருக்கும் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடின்றி கொடுக்கறதுக்கு முயற்சிங்க. அதையெல்லாம் விற்பனை பொருளா மாத்திட்டு, காசு இருந்தா நல்ல வைத்தியம், காசு இல்லைன்னா முடிச்சு பாடையில கட்டி நேரா சுடுகாட்டுக்கு போகலாம். காசு இருந்தா நல்ல படிப்பு, இல்லைன்னா முடிஞ்சு. இப்படி ஒரு நிலையை உருவாக்கி வச்சுட்டு இதை நாடா இல்ல சுடுகாடா என்பதை நீங்க தான் யோசிக்கணும். அறிவை காக்கும், அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிற நீர், இது மூணும் விற்பனைக்கு வந்துவிட்ட ஒரு நாடு நாடல்ல சுடுகாடு. இதை என்னைக்கு நீங்க உணர்கிறீர்களோ அன்னைக்கு இந்த நாட்டில் புரட்சி தானாகவே வெடிக்கும். அந்த நாள் விரைவில் உருவாகும்னு நாங்கெல்லாம் ஆவலோட காத்திருக்கோம். ஏன்னா அது வந்துடக்கூடாதுங்கிறதா தடுக்க இவ்வளவு போராட்டம். அதுக்காக போராடுறதுக்கு போய்கிட்டு இருக்கோம் தென்காசி. நன்றி.